வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து ஒரு மரம் எங்கள் வீட்டாண்ட இருக்குது, எங்கள் ஊரில் எங்கள் தெருவில் இருக்குது. இது வந்து எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். இந்த எவ்வளோ பழம் இருக்குது. இது வந்து சாப்பிட்ற பழம். அதோட வேர் நல்லா எவ்வளோ பெருசு இருக்குது. நான் எங்கள் பாப்பாவை, சின்ன பாப்பாவை ஸ்கூலுக்கு இட்டுன்னு போவேன். அப்போ வந்து போகும்போதும் வரும்போதும் இந்த மரத்துலேருந்து இந்த பழத்தை பறித்து சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். இதோ இதுதான் சக்கரை மாதிரி இனிக்கும் இது. இதோ அந்த பழம்தான் இவ்வளோ பறிச்சிருக்கேன். மடியில் பறிச்சிட்டு நான் டெய்லி போகும்போதும் வரும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஊரில் இருந்தால் இதை விடாதீங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.